Hi friends, welcome to my story channel. இது சூப்பரான ஒரு motivation story. வாங்க படிக்கலாம். திருநெல்வேலியில் பிறந்த குமார் ஒரு சிறிய கிராமத்தில் வளர்ந்தான். அவரது குடும்பம் மிகவும் ஏழ்மையானது. தந்தை ஒரு நாய்க்குட்டிகளை வளர்த்து விற்பவர். தாயார் வீட்டில் துணி வேலை செய்து குடும்பத்தை நடத்துவார். குமார் பள்ளிக்கு செல்லும் போது கூட காலில் செருப்பு இல்லாமல் செல்வான். பாடத்தில் சிறந்தாலும் ஆசிரியர்கள் அவனை பெரிதாக மதிக்க மாட்டார்கள். ஏனெனில் அவன் சுத்தமான துணி அணிய மாட்டான். பள்ளியில் இருக்கும் மற்ற மாணவர்கள் அவனை பழித்து கொண்டார்கள். ஆனால் குமாருக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. ஒரு IAS அதிகாரியாக வேண்டும். தன் நிலையை மாற்ற வேண்டும், பெற்றோரின் துன்பங்களை நீக்க வேண்டும் என்று அவன் தீர்மானித்தான். பள்ளிக்கு பிறகு குமார் தினமும் காலையில் பத்திரிகை விற்பதற்காக எழுந்தான். இரவில் ஒரு சிறிய உணவகத்தில் வேலை செய்து படிப்பதற்கான செலவை ஈட்டினான். பலமுறை தூங்காமல் நூல்களை படித்து மாதங்களை கழித்தான். புத்தகங்கள் வாங்க முடியாததால் நூலகத்தில் பல மணி நேரங்கள் கழித்து படித்தான். முதலில் எழுதிய IAS தேர்வில் தோல்வி, இரண்டாம் முறையும் தோல்வி. ஆனாலும் குமார் மனம் தளரவில்லை. ஒரு நாள் நிச்சயமாக வெற்றி அடைவேன் என்ற நம்பிக்கையுடன் மூன்றாவது முறையாக பாடங்களை தீவிரமாக படித்தான். மூன்றாவது முயற்சியில் அவனது கனவு நனவானது. IAS தேர்வில் மாநில அளவில் முதலிடம் பிடித்தான். ஊரே பெருமையாக குமாரை பாராட்டியது. அவன் பெற்றோர் மகிழ்ச்சியில் கண்ணீர் விட்டனர். இப்போது குமார் ஒரு மாவட்ட ஆட்சியராக பணியாற்றுகிறான். கல்வி மற்றும் ஊக்கத்தால் வாழ்க்கை எப்படி உயர முடியும் என்பதற்காக அவனது வாழ்க்கையே ஒரு எடுத்துக்காட்டு. வாழ்க்கையின் சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் உங்களிடம் நோக்கம் மற்றும் முயற்சி இருந்தால் எந்த கனவும் ரீச்சபிள் தான். Thank you. என்னுடைய இந்த story உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.